நமஸ்காரம். நாம் எங்கோ ஒரு இடத்தில் திடீரென்று விழுந்து விடுகிறோம், அல்லது எங்கிருந்தோ பறந்து வரும் ஒரு பொருள் நம்ம முகத்தில் மோதுகிறது. அவ்வளவு ஏன், ஒரு தொலைக்காட்சியிலோ திரைப்படத்திலோ 3D முப்பரிமாணம், அதிலிருந்து ஒரு கை நம்ம பேர்ல குத்த வருகிறா போலேயோ, ஒரு பூனையோ புலியோ அங்கிருந்து நம்மை நோக்கி பாய்கிறா போலேயோ, இதெல்லாம் எது இருந்தாலும் தன்னிச்சையாக கிட்டத்தட்ட நாம் அறிவதற்கு முன்பாகவே கண்ணை மூடிக்கொள்வோம், கையை வைத்து முகத்தை மறைத்துக் கொள்வோம், முகத்தை திருப்பிக் கொள்ளுவோம், விழும்போது தலை கீழப்படாமல் பார்த்துக் கொள்வோம். இத்தனை பாதுகாப்பையும் செய்கிறோம். ஒரு தூசி வந்தால் கூட கண்ணை சட்டென்று மூடிக்கொள்வோம். இதெல்லாம் எப்படி நடக்கிறது? கண்டிப்பா அந்த வேகத்தில் மூளைக்கு செய்தி போய் மூளை செய்தி அனுப்பித்து பின்னர் தான் செய்கிறோம். அத்தனை வேகம், கண்ணிமைக்கும் நேரம்னு சொல்லுவோமே, அதை போல் செய்கிறோம். எங்கேயாவது நீங்கள் விழுந்திருக்கிறீர்களா? கால் தடுக்கி இருக்கலாம், வழுக்கி இருக்கலாம், விழுவோம். விழும்போது உடலின் எந்த பகுதி கீழப்படும் அது கூட தெரியாது. ஆனால் நம்மை அறியாமல் எந்தெந்த பகுதி ஜாகிரதையாக இருக்க வேண்டுமோ அதெல்லாவற்றையும் தற்காத்துக் கொள்வோம். கீழே விழாதபடி படாதபடி பார்த்துக் கொள்வோம். எந்த பகுதி வலுவாக இருக்குமோ அதுதான் தாங்கும்படியும் செய்வோம். இது ஒரு இன்பில்ட் மெக்கானிசம்னு வைத்துக் கொள்ளுங்களேன். அப்படித்தான் இறைவன் படைத்திருக்கிறார். அதனால் தான் பல சமயங்களில் நாமும் தப்பித்துக் கொண்டிருக்கிறோம். அதை தாண்டி சில சமயத்தில் அடிபடுகிறது. இதெல்லாம் நான் சொன்னது அறிவற்றதான உடல் பகுதிகளை பற்றி. ஒரு இடத்துல ரத்தம் வருவானாலும் அது நிற்பதற்கு வேண்டிய மெக்கானிசம், அது உறைய வேண்டும். நம்ம காதுகள் இருக்கக்கூடிய சிறு சிறு முடிகள் கூட உள்ளே போவதையெல்லாம் தடுக்கும். மூக்குக்குள்ளிருக்கும் முடி அதுவும் பலவற்றை தடுக்கும். தும்முகிறோம், அதுவும் சிலதை வெளிப்படுத்த. இருமுகிறோம், அந்த குழாயை சரிப்படுத்தி மூச்சை நன்றாக விடுவதற்காக இருமுகிறோம். எவ்வளவு நமக்குள்ளேயே திட்டங்கள். அவ்வளவு அழகானது இந்த உடல் அமைப்பு. உடலுக்கே இவ்வளவு முக்கியத்துவம் இருந்து இறைவன் படைத்திருந்தால் மனதுக்கும் புத்திக்கும் இன்னும் நுட்பமானவை. இன்னமே அவைகள் அதி ஜாகிரதையாக இருக்கும். ரொம்ப அஜைல், விஜிலண்ட். அப்படின்னால் நமக்கு ஏதானும் பாவங்கள் வருகிறது, தப்பான செயல்களில் ஈடுபடுகிறோம், தப்பாக பேச போகிறோம், இதெல்லாம் இருந்தால் நம்ம புத்தி உணர்த்தாதுன்னு நான் நினைக்கிறீர்கள். உடல் அடிபடும் போதே இத்தனை வேகத்தில் வேலை செய்கிறதே, மனதுக்கு அடிபடும் போது, புத்தியே தப்பாக வேலை செய்யும் போது, அதனால் ஆத்மாவாகிற எனக்கு பாபங்கள் வரும்போது கண்டிப்பா மின்னல் வேகத்தில் வேலை செய்யும். சொல்லாமல் இருக்காது. இது தப்பு, இப்படி பேசாதே. ஆனா அப்படி சொல்வதற்குள்ளாகவே கோபம் கண்ணை மறைக்கும். உள்ளத்தில் இருக்கும் தீமை, அதே உள்ளத்தில் இருக்கும் தீமை மறைத்துவிடும். அதை தாண்டித்தான் தப்பு செய்கிறோம். எப்படி அடிபடும் போது எத்தனை ஜாகிரதைப்பட்டாலும் அது தாண்டி அடிபடுகிறதோ, அதே போலே மனம், புத்தி இது எத்தனை ஜாகிரதையை சொல்லுமோ அதையும் தாண்டித்தான் தப்பு பண்ணுகிறோம். ரொம்ப சில நேரத்தில் மட்டும்தான் தெரியாமலே செய்து விடுவோம். மொத்தமாக அலார்மே இல்லை, செய்யலாம். ஆனால் பொதுவாக அப்படி இருக்காது. கொஞ்சமேன நமக்கு தோன்றும், இது தப்பு தான், இது வேண்டாம், ஆனாலும் செய்கிறோம். அதைத்தான் வாசனை ருச்சின்னு சொல்லுவார்கள். அனாதி காலமாக பிறந்து பிறந்து இப்படியே செய்து பழகி மனம் மொழி மெய் இதற்கே பழகி இருக்கிறபடியால் அப்படியே செய்கின்றது. அதனால் உந்தப்பட்டுத்தான் தப்பு செய்து விடுகிறோம். இதில் கொஞ்சம் தியானம் யோகம் கைவந்தவர்கள், சாஸ்திரங்களை வாசித்தோ பெரியவர்கள் மூலம் நல்ல விஷயங்களை கேட்டோ உணர்ந்தவர்கள் அந்த மனமும் புத்தியும் கொடுக்கும் குரலுக்கு காது கொடுப்போம். ஓ, ஏதோ செய்தி வருகிறது, நாம் இந்த தவறு செய்ய வேண்டாம். சரி, அதெல்லாம் செய்தி வந்து நான் சிந்தித்து அதற்குள் தவறே நடந்துவிடும். அதற்குத்தான் எதையும் எடுத்தேன் கவிழ்த்தேன்னு செய்யக்கூடாது. வார்த்தை விடும்போதும் செயலில் ஈடுபடும் போதும் சற்று நேரம் கொடுங்கள். அந்த சிறிதளவு நேரத்துக்குள் நமக்கு ஏதான செய்தி வரும், நமக்குள்ளிருந்தே வரும். அது உள்ளிருக்கும் பகவான் கூட சொல்லலாம். அந்த செய்தி வந்து அதை ப்ராசஸ் பண்றதுக்கு ஒரு நிமிஷம் கொடுக்க வேண்டாமா? அது கொடுத்தால் கூட நமக்கு பல சமயம் நன்மை ஏற்படும். அதனால் அது என் சொல்ல வந்தது, தவறுகளை தவிர்ப்பதற்கும் உள்ளேயே ஒரு மெக்கானிசம் இருக்கும். ஆனால் அந்த மெக்கானிசம் வேலை செய்யறதுக்கு கொஞ்சம் நேரம் கொடுக்க வேண்டும். ஒரு சர்க்கியூட் பிரேக்கர் இல்லையா? எங்கேயாவது ஷார்ட் சர்க்கியூட் இருந்ததுன்னா சர்க்கியூட் பிரேக் ஆகும். அந்த ஒரு வினாடியாவது கொடுக்க வேண்டும். இன்வெர்டர் வேலை செய்கிறது, கரண்ட் போகும், எலக்ட்ரிசிட்டி போனால் அந்த ஒரு செகண்ட் ஆகாதா? அதுக்கப்புறம் தானே வரும். அதற்குள்ளேயே தப்பு நடந்து விடுவானால் நடந்ததுதான். அதனால்தான் கொஞ்சம் இந்த தவறுங்கிறது நம்ம கிட்ட செய்கிறோம்னு தெரிஞ்சால் கொஞ்சம் நேரம் கொடுத்தாலாவது, ஏதோ பொய் சொல்ல வருகிறோம், யாரையோ திட்ட வருகிறோம், துளி நேரம் கொடுத்தால் அதற்குள் சில நல்லதுகள் நமக்கு செய்தி வரலாம். அதை பார்த்து திருத்திக் கொள்ளலாம்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.